முதலுக்கே மோசம் பா.ரஞ்சித் போட்ட திட்டம் கதறிக்கொண்டு வெளியே வந்த திருமா மொத்தமும் போச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்போதுதான் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்ற காரணத்துக்காகவும் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பதாலும் சமீபத்தில்தான் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறியிருக்கின்றது. ஆனால் அதற்கும் ரஞ்சித் வேட்டு வைக்க உள்ள நிலைதான் இப்போது திருமாவை கதறச் செய்திருப்பதோடு அங்கு யாரும் செல்லக்கூடாது என வெளிப்படையாக அறிக்கை வெளியிடும் அளவிற்கு மாறியுள்ளது. நேற்று செய்தியாளர்களை சந்தித்த ரஞ்சித் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய போது, பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வேண்டி நடக்கவுள்ள பேரணி குறித்து கேட்டதற்கு, தீர்வை நோக்கி நகர்வதற்கான உந்துதலை, விழிப்புணர்வை அந்த பேரணி உருவாக்கும் என நான் நம்புகிறேன். சட்ட ரீதியாக சரியாக விசாரித்து சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். எதன் பின்னணியில் இந்த குற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பதை தீவிரமாக விசாரிக்க வேண்டும். தர்க்கபூர்வமாக அதை நிரூபித்து சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். எனக்கு யார் மீது சந்தேகம் உள்ளது என்பதை நான் காவல்துறையிடம் கூறியிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் உண்மையான குற்றவாளியை நெருங்கி விடுவோம் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் அதற்காக காத்திருக்கிறோம். சமூக வலைதளத்தில் நான் எழுப்பிய கேள்விகளுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு சில நடவடிக்கைகள் எடுத்திருப்பதாக நான் நினைக்கிறேன். என்கவுண்டரை ஆக்கப்பூர்வமான விஷயமாக நான் பார்க்கவில்லை. குற்றத்தை சரியான முறையில் நிரூபிப்பதுதான் சரியானது. என்கவுண்டருக்கு எப்போதும் நான் எதிரானவன். அதிமுக ஆட்சி இருந்தபோது பட்டியலின மக்களின் பிரச்சனை தீராமல் இருந்தது. அப்போது அதற்கு எதிராக திமுக குரல் கொடுத்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பின்பும் முன்பு போலவே பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருவது விமர்சனத்திற்குரியது. அதிகாரிகளுக்கு உரிய அதிகாரம் இருக்கிறதா என்ற கேள்வியை நான் எழுப்ப வேண்டி உள்ளது. அவர்களுக்கு உரிய அதிகாரம் கொடுத்து அதனை சட்டப்படியாக அணுக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இது அரசியல் ரீதியாக கைமாறும் போது அது வாக்காக மாறிவிடுகின்றது. ஆகவே அதிகாரிகளிடம் உரிய அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும். இந்த கொலையில் அனைத்து கட்சியினரும் இடம்பெற்றிருப்பது அதிர்ச்சியாக உள்ளது என்றவரிடம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்களின் அரசியல் நிலைப்பாடு மாறுமா என கேள்வி எழுப்பியதற்கு, பிரச்சனைகளின் அடிப்படையில் நாம் சில கேள்விகளை எழுப்புகிறோம். அதனை தீர்த்து வைக்க முயலாத போது நம் முடிவை மாற்ற வேண்டிய தேவை இருக்கும் என நான் நினைக்கிறேன். இது ஓர் எச்சரிக்கைதான். மக்கள் பிரச்சனை சரியாக வேண்டும் என்பதற்காக நான் திமுகவுக்கு தான் வாக்களித்தேன். ஆனால் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது என கூறினார். paranjith வெளிப்படையாக அரசியல் பேசிய நிலையில் paranjith மேற்கொள்ள உள்ள பேரணியில் கலந்து கொள்ளக்கூடாது என thirumavalavan அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். paranjith பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் பொறுப்பை அவரது அண்ணனுக்கு வாங்கிக் கொடுக்க இருப்பதாகவும் அந்த கட்சியை விஜய் கட்சியுடன் கூட்டணி ஏற்படுத்தி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் அவ்வாறு நடந்தால் அது திருமாவளவனின் வாக்கு வங்கியை சிதைக்கும் என்பதால் திருமா இப்போதே ரஞ்சித்தை எதிர்க்க தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.